ஆரம்பிச்சிட்டார் ஐயா.
ம்
இதோட மூணாவது சிகரெட் இவர் பற்ற வைக்கிறது.
ம்
அங்கே வீட்டில் ஒன்று பற்ற வச்சார், அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து ஒன்று பற்ற வச்சார். இப்போ சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு, சந்தைக்கு போயிட்டு வந்து ஒன்று பற்ற வச்சாச்சு.
அங்கே போய் போய் பரோட்டா வாங்கி தின்னுட்டு
ம் கப்புன்னு படுத்துட வேண்டியது.
கண்ணு பார்த்துட்டு
அப்புறம் ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வைக்கிறது.
அப்புறம் இல்லை, பரோட்டா தின்னு போட்டு பார்த்தாரு.
ம் அப்புறம் பெரியம்மா பிடிச்சி பேசினாலும் பேசிடு.
அவ கிடக்கிற
ம்
என்ன பண்ணுதுங்க? துணி
படுத்துட்டு இருந்தா நெத்தி கை கொடுத்து துணி எங்கே விடியிறா.
ம்
இதேதான் படுத்துட்டு இருக்குது. எந்த நேரம் போய் பாருங்க படுத்து. மத்தியானம் போய் பார்த்தோம்னா அளவோட படுத்துட்டு கிடக்கும்.
அப்புறம் என்னமோ ஆட்டு கூட ஓடி ஓடி கால் வலிக்குது.
ஆ இந்த ஆட்டு கூட எங்கே போய் ஓடி கிடக்கும்? இப்போ கொச்சிக்கு போகிறதுக்கு மேய்ஞ்சிட்டு கிடக்கும்.
அதெல்லாம் கம்மு மேய்த ஒரே இடத்துல ஓடுறதால இல்லையாம.
ம் அப்புறம் இந்த போய் ஓடிட்டு இருக்குது இது.
ம் இங்கெல்லாம் இங்கெல்லாம் ஓடுறது
அந்த சோளப்பயிர் அங்கே கொண்டு இருக்குமே, அது விசுக்கு விசுக்குன்னு அங்கே போயிருந்தாங்க. அந்த இடத்துல ஒருத்தி சொக்கு பயிர் அது அங்கே போயிருந்தாங்க.
சொக்கு பயிர்.
இல்லை நல்லா தாண்டி தான் கிடக்குது. அது தின்னுங்க, சூடாக சூடு ஆறி போயிடும். சுட சுட தின்னு ஆறி போயிடாத.
நீங்க திங்கலையா?
நாங்கள் வச்சு போகிறது எனக்கு இன்னும் கொடுங்க, நான் அப்புறம் திங்கிறேன்னு சொல்லிட்டு நீ வீட்டில் நீ வீட்டில்
அதான் வாங்கி வச்சுட்டு போயிட்டார். ம்
அது வெட்டு வலிக்குதுங்க.
நான்
அதெல்லாம் சொல்லவே வேண்டியது இல்லை.
என்ன ஆ தீபா தீபாவளிக்கு
புரோட்டா இல்லை, நீங்கள் வீச சொல்லி சொல்லவே வேண்டியதில்லை. அதெல்லாம் வீசிரு.
ஆ அது வீசிடுவா. ம்
எப்பவோ வந்து திங்கிட்டு அப்படின்னா அது என்ன
ம் ம்.
அதெல்லாம் பிடிச்சி வீசிடுவா.
மறுபடியும் சாப்பிட்டு போட்டு மறுபடியும் நேற்று கை கொடுத்து படுத்துருக்கு.
ஆ பார்த்துக்குவா.
எனக்கு எதுவுமே தெரியாது.
ஒரு சோக்கையாட்டு இருக்க மாட்டிருக்குதுங்க.
ம்
படுத்தே கிடக்கும்.
என்ன மங்களூர் போகலாமா?
ஆ என்னமோ நான் என்கிட்ட வாங்கணும்னு என்ன சொல்லலை, அதுவும் தெரியல.
மங்களூர் போகலாங்களா? அப்போ மங்களூர் தயாராகிருச்சு.
அவ வரமாட்டா போனேன்.
ம்
நான் வந்து மங்களூருக்கு இப்படி போகலாம் போகலாம்
நீங்கள் அங்கே போய் வாங்கணுங்க அஜய் கோயில்.
அஜயன் கோயிலில் என்ன சொல்ல அன்னைக்கு சொன்னேன்.
கும்பிட்டு அன்னத்தை வாங்கிட்டு.
அது ஒரு வாரம் வேலை செஞ்சால் சம்பளம் சேர்த்து கொடுப்பாங்க, இல்லாட்டி சேர்த்த மாட்டானுங்க வச்சுக்கோ. ரெண்டாவது போனோம்னா அது சேர்த்துற போது போனால் தான் கொடுப்பானுங்க.
ம்.
சேர்த்தாது சேர்த்தும் போது போனோம்னா ரெண்டாவது அதே சம்பளத்தை போடுவானுங்க வச்சுக்கோ.
ம்.
அந்த இந்த வருஷம் கொடுத்ததை அது போடுவானுங்க.
ம்.
சரியான உள்ளங்கோட்டை. மத்தியானம் மூணு மணிக்கு தாரமுன்னு அஞ்சரைக்கு தாரமுன்னு அப்புறம் எட்டரைக்கு கொடுக்குறானுங்க.
நேத்தா?
ம்
ம்.
இது உங்களுக்கு கம்மியாக தான் வந்திருக்குது.
கம்மி. ஆனால் இப்போ அறுநூத்தம்பது ரூபா எச்சு போன ரெண்டு வருஷமே எட்டாயிரம் எட்டாயிரம் தான் கொடுத்தாங்க.
ம். அப்புறம் இப்போ எவ்வளவு?
இப்போ எட்டாயிரத்தி அறநூற்றம்பது.
அறுநூத்தம்பது ரூபாய் அதிகமாக இருக்குது.
ம் லீவு விழுந்துருக்கு, எனக்கு லீவெல்லாம் விழுந்துருக்கு.
லீவு தான் மூணு வாரம் போட்டுறீங்களே, மூணு வாரம் லீவ் போட்டீங்களே.
வந்துட்டு ஆ மூணு வாரம் அப்புறம் வந்தேன்னா இங்கே ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு போகிறது.
ம். ஆமாம், இங்கேயே ரெண்டு நாள் இருந்துடுறது. அப்புறம் மூணாவது நாள் அங்கே போய் அங்கே ஒரு நாள் லீவு.
அங்கே அங்கே போயின்னா இருந்துக்கிறதாச்சு.
அங்கே மூணாவது நாள் அங்கே போய் இருந்துட்டு தானே போகிறீங்க நீங்கள்.
எத்தனை நாளைக்கு வராங்களோ நாளைக்கு அதுவும் தெரியல.
நாளைக்கு வராங்க அது போலியானே ஞாயிற்றுக்கிழமை தான் போகணும் அப்படின்னா.
வாங்கி கிளீனாக லோனுக்கெல்லாம் கட்டிட்டு வந்துடுவாங்க.
நான்லாம் சொல்லிட்டேன், வரும்போது எல்லாத்தையும் கொண்டு வந்துடுங்க, இங்கெல்லாம் எதிர்பார்க்காதீங்க அப்படின்ட்டு.
பீஸ் ரேட்டு போடுறது போனஸ் கம்மியாக தானே கொடுப்பாங்க.
ஆமாங்க, பீஸ் ரேட்டு போனால் கம்மி தான்.
ம் பீஸ் ரேட்டு தானே கல்யாணம் போனான்.
ம் ம் கல்யாணம் பீஸ் ரேட் தான். ரெண்டு பேருமே பீஸ் ரேட் தானே. ஆமாம்,
ஆறு
வீட்டுக்காரரு.
அவர் தைக்கத்தான் போகிறாரா?
ஆமாம், தைக்க போகிறது இல்லைங்களா இப்போது?
ஏன் என்னமோ தெரியல எனக்கு.
ஆ.
என்ன வேலை இல்லை, நான் அங்கே போட்டேன் இங்கே போட்டேன்னு கேட்டுருக்கீங்க. இங்கே எனக்கு தெரியாது என்ன வேலைக்கு போகிறாரு எனக்கு தெரியாது.
இன்னும் ஒரு பேட்ரி லைட் வருது. ஏன் பெரியப்பா ஒரு பேட்ரி லைட் ஒன்று வருது?
என்ன கோமாளி பட்டாசு வாங்கிட்டு இல்லையா?
பட்டாசா?
நாளைக்கே விலையெல்லாம் கேட்டு வந்துட்டா.
வா. ஆ, நாளைக்கு வாங்கி வாங்கி தரேன்னு சொல்லிட்டார் பெரியப்பா. ஆயிரத்தி இரநூறுவாயாம்மா அந்த பாக்ஸ் வாங்கி தரேன் அப்படின்ட்டாரு. உனக்கும் பட்டாசு வேணும்னா சொல்லு, வாங்கி தர்றது.
எனக்கு வேண்டாம் சாமி பட்டாசு.
நான் நூறுரூவாய்க்கு மேலே வாங்க மாட்டேன்.
ஏன் கொம்மாள காணோம்?
ஏன் பேட்டரி லைட்டு பாரு எப்படி அடிக்குதுன்னு.
ஆ, இது சார்ஜ் நிக்கிறது இல்லை கோமாள.
பேட்ரி வீக் ஆயிடுச்சு.
ம் ஆமாம், நீ சார்ஜ் குத்தி குத்தி இது பண்ணிகிட்டே இருக்கணும், போ நிற்காது.
பேட்ரி வீக் ஆயிடுச்சு.
பேட்ரி போயிருக்கு.
அப்புறம் ஒரு மணி நேரம்னாலும் விடணும் என்ன?
ம்.
ஓடுறது.
நீ பத்து நிமிஷம் வச்சுட்டா
ம்.
ஆ.
பின்னணும் என்ன?
ம்.
இல்லை, காப்பியெல்லாம் வச்சு குடிச்சிட்டீங்களா?
இப்போதான் குடித்தோம்.
எனக்கு வேண்டாம், நானும் வசதியை வச்சு குடிச்சு போட்டேன்.
போட்டேன் வரலின்னா டீ குடிக்க.
பட்டு அப்புறம் எங்க அங்க இங்க வெங்காயம் மாதிரி பாரு, நம்ம தோட்டத்துக்கு போயிட்டியா? ஆ ஆ பா அபிச்சியமா புலம்பிட்டு வந்தது, காய் பொறிக்கிறதுக்கு இல்லையே, காய் பொறிக்கிறதுக்கு இல்லையே அப்படின்ட்டு.
ம். என்னன்னு? ம்.
பாவம் அவங்க பாவமாமா, நாம் இல்லை.
அதான் பாருங்க, அவங்க பாவம்.
ஏ இல்லை
ம்.
புலம்பிட்டு வந்தது காய் பொறிக்கிற கால் இல்லை போயிடலாம்.
இல்லை, நான் பாவம் இல்லை, அவங்க பாவமாமா பாருங்களேன்.
அவங்க அப்படித்தான் புலம்புவாங்க.
ம்.
புலம்புனா பாவம்.
கையெட்ட நம்புனா.
ம். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது.
ஆ
அத்தனை பேரும் பாவம், அத்தனை பேரும் பாவம்.
சப்போர்ட் இல்லை, காய் கசம் இருக்குது பொறிக்கிறதுக்கு.
ம். ம்.
அது போக இங்கே அப்புறம் இது அரிசி வாங்க பண்ண உனக்கு காலையில் தாரேன்.
எனக்கா? எனக்கு என்ன தர்ற?
பட்டாசு வாங்க இந்த
அதான் சொல்லிருச்சே, பெரியப்பன் சொல்லிருச்சு.
என்ன நான்
ஆ, நீங்கள் தான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டீங்களே பெரிய பாக்ஸ் ஒன்று.
ஏ
இதுதான்
நான் எப்போ
பெரிய
வேணாம்.
ம்.
பாக்ஸு டிமீர் டிமீர்
ம்.
ம்
வெடிக்கல.
டிமீர் டிமீர்னு.
ஏன் எந்த காசு கொடுப்பான்னு கேளு.
ம், தெரியல எந்த காசு கொடுக்கும்.
இல்லை கோவால அரிசி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
ஆ
ம், கண்ணா இப்படி தேய்க்குது.
ஆமா, இந்த ரெண்டு தண்ணியும் கலக்கி விட்டுட்டானுங்க.
எந்த ரெண்டு தண்ணி நான் தான் சொல்லலையா, சப்ப தண்ணி நான். அந்த வடி தண்ணி குடிச்சு வச்சிருந்தேன், அது நல்லா இருக்குது.
ஆ
அதை குடிச்சு பார்த்து போட்டு சரி நம்ம ரெண்டு
ஒரு குடம் தண்ணி இருக்குது, அதைத்தான் அக்கால எடுத்து வைக்கும்.
அண்டாவில் அரை அரை அண்டாவுக்கு கம்மியாக இருந்தது, அதை எடுத்து வெளியில் ஊற்றி போட்டு இந்த சப்ப தண்ணி கொண்டு வந்து ஊற்றி
ஆ நான் அப்படித்தான் பண்ணினேன். நல்லா தண்ணியெல்லாம் எடுத்து வெளியில் ஊற்றிட்டு இந்த தண்ணி பிடிச்சேன்.
ஊற்றிட்டு அட்டி வச்சிருந்தேன்.
ஆனால் அந்த ஒரு குடம் தண்ணி நல்ல தண்ணி அன்னைக்கு பிடிச்சி வச்சது, அதான் குடிக்கணும். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு பட்டாசு வெடி இருக்குது.
ம்.
வெளியில் தான் விடுவாங்க, பட்டாசு விட்றாங்க.
எங்கே விட்றாங்க?
அது தெற்கால கிழக்கால இங்கேருந்து காலையில தான் வெடிச்சானுங்க இவனுங்க.
ம். ம்.
யாரு?
தொட்டி வாசக்காரன் வேற போட்டா
ம்.
அத்தட்டோட ஆளாயிட்டாங்க பேரங்கோட்டா, வெறு வேறு ஆளாயிட்டாங்க.
ம்.
ஊர் பொண்ணு பட்டாசு விடுறாங்க.
அதுதான்
இல்லை, இந்த பட்டாசு திரி பட்டாசு
ம்.
ம்
டிமீர் டிமீர் வெடிக்கிறானுங்க.
சீனி வெடியா? ம்.
சின்ன சின்ன
வெளிநாடெல்லாம் பயப்படுதா, சத்தம் போட்டாடா அங்கே போயிரும் கிழக்கு போயிரும் அப்படின்னு.
ம்
எப்படி எவனோ ஒருத்தன் கையை வச்சுக்கோனுங்க வேற. இந்த ராசாந்திர பையனுமா அது சொன்னா கேட்கறான்.
மழை வருங்களா?
மழையில வர இது எல்லாம் துடைக்கணும்.
இந்த ஈசா இங்கே தான் மின்னுச்சு.
இங்க வாரு எத்தனை மணி இருக்குது.
மழை பெஞ்சிட்டு இருக்குது, மழையில வண்டி ஓட்டினா அப்படி இப்படித்தான் இருக்கும் பெரியம்மா.
துணி எடுத்து துடைக்கலாம்ல முருகையே.
துடைக்கணும், தண்ணி ஊற்றி கழுவணும்.
அப்புறம் ஒரே மூட்டை சேர்த்து வச்சிருந்து அப்புறம் துடைக்கிறது.
அது பிளா இரும்.
காய் பத்து ரூபாய்க்கு என்ன அவ்வளோ அவ அத்தனை காய் இருக்குது.
அவ்வளோதான்.
தேவலிய பத்து ரூபாய்க்கு.
<laughs> காய் எவ்வளவு இருக்குது, அந்த பை எவ்வளோ ரேட்டு தெரியுமா?
பையன் முப்பது
காயோட
இந்த பைய முப்பது ரூபா அதுக்கு.
ரூபாயாட்டு அது போய் பார்த்தாலும்
கையோட ஏச்சிரேத்து.
ஆ.
இந்தா அது வந்து கொடுத்தது.
ஸோ எனக்கு சமாசம் கிடச்சிது.
அதே சமாச்சாரம் கிடைக்குது. அந்த சமாச்சாரம்
ஆ, உனக்கு முன்னாடியே அது அங்கே வெளியிலேயே போயிடுச்சு அந்த சமாசாரம்.
ஐயோ சொன்னா
என்னது?
அது வார்த்தை கீழே கொடுப்பாங்க.
ம்.
அதை போய் அந்த கவுண்டர்கிட்ட போய் சொல்லி அந்த கவுண்டர் விலை இருக்குமா?
அது போட்டுருந்தா
போன் நம்பர் தான் கொடுத்துருக்குறாங்க. ஏன் பாரு, விலையெல்லாம் இருக்குது.
ம். அதில் விலையில இருக்காது. விலை இருக்கும், அந்த ஸ்டிக்கரை பிரிச்சிருப்பாங்க.
ஏதோ பெரிய போட்டா கொடுங்க. ஏதாச்சும் ஒரு இடம் இடந்தா முடங்க போட்டாங்கன்னா போட்டு போயிட்டு.
வெளியே போட்டதாமா.
ஆ
இறங்க முடங்கான்னா செய்ய அப்படின்னு உத்தரவு ஆர்டர் கொடுத்தாச்சு.
இடம் தான்.
இறங்க முடங்கான்னு போகணுமாம்மா.
ம். கொடுத்தாங்களா, அது வாங்கியாச்சா, அதோட விட்டுறணும். அது என்ன ரேட்டு ஏது ரேட்டுன்னு பிரித்து மேய்ஞ்சி.
Crepe silk.
ஆ
ஆ
Crepe silk.
சரி சரி சரி, நல்லா இருக்கு.
என்ன சிலுக்கு?
Crepe.
Great great.
வா சாமி, உட்காரு, வா
இல்லை பெரியம்மா சொல்லிட்டேங்க.
ஆ
வாங்க வாங்க உட்காரு வாங்க.
வா
அது இல்லை, நான்
ஆ வாங்கண்ணே.
வா.
உக்காரக்கு ஒன்றுமே இல்லாமல் உக்காரு உக்காருன்னா.
அவரேங்க
அது இருக்குதா?
இந்த சீலையும் நல்லா தான் இருக்குது.
வந்துட்டாருங்களா?
ஆ
ம்.
ஆ வாங்க உட்காரு வாங்க.
அப்படியே பாப்பாத்தி இது சீலைக்கு அப்புறம் ஒட்ட வைப்பாங்களா?
அது தெரியல.
அது வேற சேலை இருந்தது, இதை எடுத்து வந்தது.
ஆ, நீ சொல்ற வேற, அப்படி ஒட்ட வைப்பாங்களா?
சும்மா பார்த்தாங்க.
என்ன ரொம்ப நேரமாக பிடிச்சிக்கிட்டு இருக்குது.
அவ என்ன கும்பிட்டாங்க அவளுக்கு.
சரி, அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். ராமாதாக்கா என்ன வந்துச்சு? கேஸ்
நீங்கள் ஊரில் போய் பார்த்து போனீங்க, இங்கே வந்து பார்த்தேங்க.
நான் என்னத்த பண்றது?
ம்.
கேஸ் என்ன வந்துச்சு?
ஆ அதுதான் இங்கே இங்கே எங்கே பிடிக்கிறாங்களா?
கேஸ்கார் வேற ஸ்ட்ரைக்கே போச்சே.
நீ என்ன பண்றது?
சைக்கிள் எங்கே நான் இன்னைக்கு பேப்பர்லேயே பார்க்கலையே.
அதுதான் அதுதான்
நீ பேப்பர் தான் நான் பார்க்கல.
இது
இருக்கிறாங்களா? முடிஞ்சது இன்னைக்கு வர்றாங்கிறாங்க, என்னன்னு தெரியல.
ஆ?
வந்துட்டு இருக்கிறாங்களாம் கொடுவாக்காரட்டா.
ஓ ஆமா, கொடுவா கேஸ் ஒன்று போச்சு.
கொடுவாக்கா ராம வந்தாங்க வந்தாங்க.
திடுபுடு திடுபுடுன்னு
அதுதான் என்னன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. உன்னை நாளைக்கு பண்ணணும் அப்படின்னா உன்னை விசாலக்காவை தான் கொண்டு வருவாங்க.
திடுபுடு திடுபுடுன்னு போயிட்டு இருந்தது.
உன்னை அது வரைக்கும் சோறாக்குறது நம்ம என்ன பண்றது?
போட்டியாருல கொஞ்சம் வராது.
ஆ அது இங்கே போய் இப்போ பிடிச்சது அப்படின்னா பின்னுக்குன்னு ஏதாச்சும் போடாது என்ன பண்ணுறது? எனக்கு இது வேற வாயமாக இருக்குது.
ம்.
பிடிக்கிறப்ப தான் வாரது அப்படின்னு நான் அது என்னன்னு தெரியலையே.
அது ஆமாம், பாரத் தான் குளிச்சுட்டு வராங்க.
நீ நீங்க எங்களெல்லாம் கேமரா பிடிக்காத வா.
ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
அப்போ கோடித்தான் பிடிப்பாங்க.
இங்கே போய் பிடிக்க
இவங்களோட சேர்த்து ஆலோசனை பண்ண வேண்டியதானே?
முன்ன ஒரு நாலு கிலோ பிடிச்சிட்டு
ஆ.
எங்கே நான் ராஜேந்திரன் ராஜேந்திரன் பிடிக்கிறாங்க.
வந்தாங்க ஒரு நாள் அண்ணன் ராஜேந்திரா புள்ள போய் ட்ரம் வாங்கலாம்னு சொன்னது.
ஆ
நான் இருந்துட்டு எங்காச்சும் பிடிச்சாங்கன்னா ஒரு நாலு கிலோ பிடிச்சிட்டு வந்து நாலு நாளைக்கு எரிச்சிட்டு
நாலு கிலோ பிடிச்சிட்டு வந்து நாலு நாளைக்கு.
அப்புறம் வீட்டே வாங்கிக்கலாமா அப்படின்னு ரோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ ஓஹோ, அப்படி பிடிக்கலாமா? நிறைய பிடிக்கலாமா?
என்ன பண்ணுறது, பயமாக இருக்குது இல்லை.
கம்மியாக பிடிக்கலாம்?
ம்.
ஆமா, கொஞ்சம் பிடிச்சிட்டு வந்துடுறது.
அது எங்கே பிடிக்கிறாங்க யாராச்சும் கேட்டால் தானே சொல்லுவாங்க.
ஒரு
இது ராஜேந்திரன் தான் போகிற இப்போ தான்.
ஹாய், அப்ப ஏன் சொல்ற கம்முனு நீ கேஸ் குடிக்கிறது வேற.
ம்.
அஹ், நாலு கிலோ இது ட்ரம்மோட வாங்குறது புள்ள பிள்ளைங்க தோட்டத்துல ஆச்சா.
டம்மோட வாங்கிறதாம்மா.
ம்.
ட்ரம்மோட வாங்குறது.
ம்.
இந்த நாலு கிலோ அஞ்சு கிலோ பிடிக்கிறது வெளியில எங்காச்சும் பிடிப்பாங்களான்னு அதான் பார்த்த பாடுறேன்.
நாலு கிலோ அஞ்சு கிலோ பிடிக்கிறது வெளியில தான் பிடிப்பாங்க.
ஆ,
கேஸ் பங்க்ல போய் பிடிப்பாங்க.
கேட்பாங்களையா?
Gas bunk, பெட்ரோல் பங்க்
அங்கே எங்கே பிடிக்கிறாங்க?
ஆ,
இருக்குல்ல, அந்த மாதிரி கேஸ் பங்க்குன்னு தனியாக இருக்கும்.
ஆஹா, அப்புறம் இது
அதில் தான் பிடிப்பாங்க.
அது எங்கேயோ கோயில் வழியில் இருக்குதாம்.
எங்க பிடிக்கிற? இது இவதான் சொன்ன உம், இந்த நம்ம சரவணா புள்ள
ம்.
ம்.
எங்களுக்கு தெரியாது, அது போய்
இங்க கோயவல் யாராச்சும் கேட்டா சொல்லுவாங்க.
இங்கே டவுனை நீங்கள் எங்கே பிடிச்சிருக்குன்னு கேட்குறேன்.
ம்.
சோறாக்குறதுக்கு வழி இல்லையே.
ஆ,
காத்தாடி காப்பி தண்ணி வந்து முன்னே வையே, ஒரு ரெண்டு கிளாஸ் வெய்யி வரலாம். நான் ஒரு அஞ்சாறு கொழஞ்சி கொண்டு வந்தேனா காப்பி வச்சுட்டேன். அவ அப்ப கதைக்கு ஆ,
கொழிஞ்சி கொழிஞ்சின்ற நான் வயக்காடு வயக்காட்டில் போட்டு பேசிட்டு
தீ பத்த வைக்கிறக்கு என்ன நிறவு கலக்குது பல்ல பூரா பெருசு பெருசு போல.
ம். பெருசு வச்சா எரிய மாட்டேன் அப்படின்ருச்சா?
அப்புறம் கொழிஞ்சி இருந்தா பத்துமா?
ஆ, கொழுந்தி எல்லாம் பூரா நுணுக்கி வச்சு அதை பற்ற வைக்கிறது தானே பத்திக்கு. அப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சம் தேய்ச்சோம்னா
கொழிஞ்சில சோறாக்குன காலமெல்லாம் இருக்குது. கொழிஞ்சிய நேரம்
இது அந்த கொழுந்தி வச்சுதான் அந்த ரவை கலருக்கு தனியாக கொதிச்சுது.
அப்புறம் அந்த சோளக்கட்டை இந்த சாணி கொடையை கொண்டு போய் எல்லாம் பொறுக்கிட்டு வர.
ஆ,
முன்னையெல்லாம் எருக்க முட்டி வச்சுருந்தாங்க.
எருகா முட்டி இங்கே இருக்கு காட்டுக்குள்ள நம்ம சிதம்பரம்
எருகாமுட்டி
எருக்க முட்டியெல்லாம் பெருசு,
காட்டுக்குள்ள கிடக்கும். அன்னைக்கும் தலைக்கும் இப்படி வச்சு மண்ணை தேய்ச்சி தேய்ச்சி
எருகாமுட்டி பொறுக்கிட்டு வர்றது. அப்புறம் அந்த கொ
அது நல்லா எரியும்.
என் மண்ணை தேய்ச்சி தேய்ச்சி ஆ ஊமுக்கா மட்டைக்கு அது நல்லா எரியும்.
பனங்கொட்டை ஊமாங்கொட்டை அதை அதை கரிச்சு வைக்கிறது.
அது நல்லா எரியும்.
நல்லா
உமத்த உமத்தாங்க.
எல்லாம் எங்க கிடந்ததுங்க அப்பமெல்லாம் வேலை
விளக்காட்ட எரியும். அப்புறம் இந்த வேளாம்புல் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நல்லா கத்தைய இப்படி மரம் வெட்டினாங்கன்னா கத்தைய இப்படி கட்டி கட்டி குச்சி கத்தை கட்டி கட்டி வித்து போடுவாங்க. திருப்பூர் சேரி போய் பாரு வாங்குறாங்க.
ஆ வள்ளுவத்தில் வாங்குறது. அப்புறம் மஞ்சள் வேவிக்கிறது.
ஆ,
இல்லை, அந்த தெளிவு காய்ச்சல் பார்க்கணும். முள்ளையே வச்சு காய காய
முள்ளுக்கு அந்த பூரா புரண்டி செடி அதில் அப்பெல்லாம் கிடந்தது நிறைய புரண்டி கட்டினாங்கன்னா செம இதுக்கும் அதுக்கும் இருக்கும் பாரு செம.
ம். ஆனால் அவங்களால சேர முடியாதப்பா, அடிக்கும் தலைக்கு.
அவங்களால செமக்க முடியாது. குடிச்சி வித்தா தோட்டத்துலேருந்து வருவாங்க பார்த்துக்க. அந்த இது கொண்டுட்டு காலையில் நேரத்தில் வந்தாங்கன்னா பழைய சோத்துக்குள்ள ஒரு செம கொண்டு போயிடுவாங்க. அந்த அச்சப்பா.
தடத்தை விட்டுருங்க. ஐயோ.
ஆ இது வேலை இருக்குது, நான் தான் போகல.
வேலைக்கு போகலையா? ஏன் காலையிலேருந்து போகலையா?
ம் ம் ஆமாம்.
ஆட போட தலைய.
ஏன் நீ ஏதாவது வேலை கொடுக்கலான்ட்டு இருந்தியா? என்ன வேலை?
என்னமோ ஒரு வேலை.
என்ன வேலைன்னு சொன்னா தானே தெரியும்.
என்னமோ ஒரு வேலைன்னு
நீ பொழுதே போயிடுதே, நீ கூட சொல்லி என்ன பண்ணுறது?
ம்
பொழுதே போயிடுச்சா.
ம் ஏன் பெரியப்பா கன்னத்தை கை கொடுத்துட்டீங்க?
போல தூக்கமாக இல்லை. படுத்தா ஒன் ஒன்பது மணிக்கு படுப்பேன்.
ஆ
ஓ,
ஆ
ஒன்பது
என்ன கூறு வச்சிருக்கிற
புரோட்டாவு
ஒன்பது மணிக்கு தூக்கமாரு.
ம்
கரெக்டாக அந்த நேரம் வந்து போனது சோறு போடுவாங்க.
புரோட்டா
ம் அப்புறம் அங்கே என்ன பண்ணுறதுங்க?
அப்புறம் தின்னுட்டு படுத்துக்குவேன். என்னென்ன சும்மா அங்கே வேலைக்கு வந்திருந்தாலும் பத்து மணி ஆயிடும்.
ஆ
ஆட்டுக்கிறாங்க போன சோத்துன்னு போட்டு அப்புறம் வருது.
ம் மச்சான் எத்தனை மணிக்கு வருவார்?
ஆயிடு அவங்களும் நேரத்தில் வந்துடுவாங்க.
மச்சான் நேற்று வந்துடுவாருங்களா?
அவங்க நேரத்தில் நான்
டிவியும் பார்க்க முடியாது.
ஆ அது பயமாக இருக்குது.
ம்
கத்துவேன்.
ம் ம்
டிவி பார்க்கறத விட்டுட்டேன். ம் அதுக்கான போன சோத்துன்னு கம்முனு படுத்துக்குவேன்.
ம்
கம்முனு அதை அதை வச்சுட்டேன். பேசுனா அப்புறம் சவுண்டு கம்மி வச்சுட்டு பார்த்துட்டு இருப்பேன். தன்னால் சிரிச்சிட்டு இருப்பேன் படத்தை பார்த்துட்டு.
ம்ஹும். ம்ஹும்.
பாயா பாயனுக்கா
ஆ
இல்லை, அவன் என்ன?
அந்த படம் மொபைல் பார்த்துட்டு
அதான் இதான் ஹெட்ஃபோன் இருக்குல்ல.
நான் தூக்கம் அதை காதில் வச்சுக்கிறேனே, கூப்பிட்டாலும் காது கேட்காத.
ஆ ஆ ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு. ஆ
அவன் பாட்டில் இருப்பேன். அது பாட்டு சிரிச்சிட்டு இருப்பேன்.
என்னோட சத்தம் வைக்கிறதுக்கும் வழி இல்லை.
ஆ
எனக்கு அந்த கொசுவை அரிச்சு போடுதப்பா கொசு.
தூக்கம் வந்துடுது.
ம்
அவையெல்லாம் கொசு வலை போத்திக்கிறாங்க.
ம்
எப்படி போச்சு போட்டு போத்திக்கிறாங்க. அது அவங்க அவங்க
தலையில.
போய் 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 வாடா.
Good night, good night.
Good night. மணி ஒன்பதா? ஒன்பது ஒன்பது பத்து.
ஒம்பது பத்து. ஒம்பது மணி பத்து நிமிஷம் ஆச்சு.
நாளைக்கு ஏதோ ஒரு படம் எடுத்து வை, புது படம்.
ம்
இந்த காந்தரா பஞ்சூர்லி படம் பார்க்கல.
ம் <laughs>
ஏய் பஞ்சூர்லி மங்களூர் படம்.
ம் ம்
பஞ்சூர்லையா?
ஆ ஆ
ஏஹ, சாமி படமா?
பஞ்சூர்.
பஞ்சூர்லி அங்கே மங்களூர் இருக்குது என்ன? ரெண்டாவது பாகம் நல்லா இருக்குதாமே.
பஞ்சூர்ல.
பஞ்சூர்லி சாமி இருக்குது என்ன?
அதெல்லாம் போட்டு
அந்த அந்த கதை எடுத்துக்கிறாங்களாம்.
ஆமா, பஞ்சூர் சாமியே அப்படித்தான் பார்க்கணும் பஞ்சூர்லி.
கதையை இருக்கிறாங்களாம்மா, நல்லா இருக்குதாம்மா கன்னடத்தில்.
ஆ கன்னடத்துலையா?
ஆ, தமிழ்லேயுமே சொல்கிறாங்க.
தமிழு.
ஆ ஆமாம், தமிழ் இந்த தருண் தருண் சாத்து இதெல்லாம் என்ன ஒன்றும் தெரியல.
ஏதாச்சும் மாற்றி எடுக்கிறது எல்லா மொழியிலும் வந்துருக்குது. எதுக்கு அப்படி ஆனால் டிவியில் போடுது, அங்கே டிவி பார்க்குற விட்றாங்களா?
<laughs>
அதான் முக்கியமாக பார்ப்போம்.
ம்.
பஞ்சூர்லி பஞ்சூர்லி சாமி ஆடுறது, அந்த கோலா கட்டி ஆடுறது.
ஏஹ அப்படின்னா நாளைக்கு பார்க்கலாம். கோவாலா பொழுதோடு பொழுது கோவாலா நீ சாமி ஆடுறதெல்லாம் பார்க்கல.
ம். ம்.
கோலா கட்டிட்டு
நான் காலையில் தான் போடுவேன்னு சொல்லு.
ஆமா. நாங்க மத்தியானம் தான் பார்ப்போம்.
பொழுதுன்னு ஆ
கோலா கட்டிட்டெல்லாம் ஆடுவாங்க.
நாங்க மத்தியானம் பார்த்துருவோமே!
கோலா கட்டிட்டு ஆ ஆடுறாங்க.
ஆடுவாங்க, நல்லா இருக்கும்.
நீ வேணா ஆட்ட கட்டி வச்சுட்டு வந்துரு.
இந்த தெருக்கூத்து மாற ஆடுவாங்க, நல்லா இருக்கும்.
ம்.
சாமி நல்லா வந்து சாமி எப்படி வந்தது, அந்த சாமி
சாமி எப்படி வந்தது, எப்படி உருவாச்சு,
ம்.
எப்படி வந்தது ஒரு பஞ்சூர்லி பஞ்சூர்லி சாமிக்கு பன்னி தான் வாங்கணுமுங்க.
அதெல்லாம்
ம்.
பன்னி சிலை தான் செஞ்சு வச்சுருப்பாங்க.
என்ன சில?
பன்னி சிலை
பன்னி சிலையா? ம்ஹ்ம்.
இவ்வளோ உயரம் இருக்கும் பன்னி செஞ்சு வச்சுருப்பாங்க பஞ்சூர்லி.
ம்ஹ்ம்.
உருவம் பெருசாக இருக்கு.
ம்.
அதுக்கு வந்து பஞ்சூர்லிங்கிறது இவ்வளோ உயரம் இதில் செஞ்சு வச்சுருப்பாங்க பஞ்சூர்லி சாமி.
ம்ஹ்ம்.
எல்லா காலத்துலையும்
எல்லா இதுலையும் வச்சுருப்பாங்க பஞ்சூர்லி. அப்புறம் மந்திர தேவாதி இருக்குதாமா, அதுக்கு வந்து எத்தனை கொடுத்தாலும் பத்தாதாமா, அத்தனை தின்னு போடுமாமா பஞ்சூர்லி.
ம். ம். எ என்னது? அப்படின்னா?
இந்த இது மந்திர தேவாதி
அப்படின்னு என்னது அது?
அதுக்கு அது வந்து பொம்பளை சாமி தான். அது தனியாக ரூமு வச்சுருப்பாங்க.
ஆ. ஆ.
நீ தினம் என்ன கூட அத்தனை தின்னு போடுமாமா.
ம். ம்.
அப்புறம் அவங்களால உங்களாலையே வச்சு சமாளிக்க முடியாது அப்படின்னாங்க ஊருக்காரர்.
ம். அப்ப என்னாச்சு? அ.
அவிய அவிய தான் வச்சிருக்கணுமாமா அதைய, அவிய அவிய தான் வச்சிருக்கணுமாமா, அடுத்து வைக்க முடியாதாமா அதைய.
ஆ. ஆ. ம்ஹ்ம்.
அவங்க தான் தலைக்கட்டு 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 வைக்கிறாங்க.
அதான் அதுக்கு சொந்தமானவைங்க மட்டும் தான் வைக்க முடியும்.
அது தூரி கட்டி
ஆமாம், இது வந்து சொந்தம்.
அ.
இல்லை, அதுக்கு தனியாக ரூம்பு இதே
அதில் தண்ணி
அ, அ.
மாதிரி தூரி கட்டி வச்சுக்கிறாங்க.
ம்.
எத்தனை சாமி போடணும் அதைய.
ம். ம்ஹ்ம்.
அது அதுக்கு தனியாக ரூம்பு, பொம்பளை பிள்ளையில உள்ளே போகிறது இல்லை.
அ. அ.
மாம்பழம் பழகி மாம்பழம் பழகிட்டு
மாம்பழம் கட்டி
அப்புறம் யாரு தான் உள்ள போலாம்? ஜென்ட்ஸ் போலாமா?
ஆ இன்னையாட்டு இருக்கிறவையும் போகலாம், வயசாக இருக்கிறவையும் போகலாம்.
ம். ம்.
வயசானே போய் தீயம் போட்டு சாமி கும்பிட்டு வருவாங்க.
ம்.
அப்புறம் ஒரு வருஷத்துக்கு ஒரு கட்டம் செய்கிறதாம அதுக்கு பூசை தத்தனை தத்தனை தான் செய்யும்.
ம். ம். அத்தன அத்தனையா?
ஆமாம், குண்டி அப்புறம் இது பொத்தோல்
அது என்ன செய்யறது அத்தன அத்தன?
அதான் அவளைக்கு
அவள்
தமிழா சொல்லு. சும்மா அதையும் இதையும் சொன்னா எங்களுக்கு என்ன தெரியுங்க?
அவளைக்கு அவளைக்கு
அவளுக்கு
அவ
இந்த பணியாரமா
அவலைக்கியா?
இதா இத்தனை இத்தனை இத்தனை
குண்டி குண்டிங்கிறது பணியாரம் மாத்திரம் கெட்டியா.
ஆ.
எல்லாம் பூரா கூட தான் கொடி வச்சு பூசை பண்ணுவாங்க.
ஆ.
அதனால ஆமா, எல்லாமே அத்தாத்தானே அத்தாத்தானே
எது வேணுமாலும் அத்த தானே.
ம்.
பார்த்துக்குவேன்.
ம்.
இதுக்குன்னா கூடை இருக்குது,
ம்.
அப்ப நிறைய
அந்த கூடையில வச்சு பூசையே பண்றது அதிகம்.
அப்ப நிறைய திங்கிற மாட்டு இருக்குது.
ஆமா, அதை உங்களாலையெல்லாம் வச்சாலும் சமாளிக்க முடியாது. அது திங்கிற நிறைய திங்கிறது.
<laughs>
நான் சொன்னேன். அப்புறம் மந்திர தேவாதின்னா வீட்டுல என்ன வச்சாலும் அக்காளி தூக்கி வீசிடுமாமா பார்த்துக்கோ.
ம். ம். என்ன வச்சாலும்னா?
ஆமா, வீட்டுல ஒரு மந்திரம் மாய நம்ம வீட்டுல வச்சாங்க
மந்திரமா இந்த
ஆ சரி, சரி.
அப்படின்னா, ஆமா, எது
எதுவும் இருக்காது. அ.
வராது, ஒட்டாதுன்னு வச்சுக்க.
ஆ வைக்கவே முடியாது.
வராதாமா. ஆமா, தூக்கி வீசிடுமாமா.
ம்.
அதுதான் அத்தனை நிலம் கொடுத்து அத்தனை தீர் கொடுத்து வச்சிருக்கிறது அதுக்கு.
பாதுகாப்பு இருக்கு. ம்ஹ்ம்.
சும்மாவா? பொம்பளை சாமி தானே.
என்ன செஞ்சாலும் ஒன்றும் பாதிக்காது.
ம். அது என்ன சிலையா இருக்குமா?
இல்ல சிலை இல்ல, சும்மா பகலை தான் கட்டி தொகுதியாட்டம் கட்டி வச்சிருக்கிறாங்க அப்படி
ஆ.
பழகுதான்.
ஆ.
பலகையில.
ம்.
அதுல தான் இருக்குதா?
சங்கிலி போட்டு சங்கிலி போட்டு சும்மா தான் வச்சுருப்பாங்க.
ஆமா, அதில் தான் இருக்குமாமா.
ஆ.
வீட்டுக்கு இந்த மாதிரி ரூம்பு
ஐயர் வந்து நான் வைக்கல, ஐயர் வந்து பூசை பண்ணிட்டு அதை உட்கார
அ.
நாலு சங்கிலி தொட்டில் எப்படி வச்சுருக்கிறான்
வைக்கிறது, இந்த வீட்டுல இருக்கோல
ஆமா.
தொட்டில் பழகி சில
ஆ.
அப்படின்னு.
ரூம்ல இருக்கு பழகையில் அந்த மாதிரி.
ஆ. இப்ப அந்த பகலை இருக்குது சரி. அந்த பகலையில உருவம் இருக்குமா?
ஆ இருக்காது.
இருக்காதா? எதுவுமே இருக்காது.
இப்போ நம்ம கோயில் சாமி இருக்குது, சிலை செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ஆ.
அது
ஆமா.
அதே மாதிரி
சொம்பு சொம்பு தண்ணியில்
ஆ.
பகலை வச்சிருப்பாங்க.
பகல சரியா பெரியம்மா. அது மேல உருவம் எதுவும் இருக்குமான்னு கேட்கிறேன் நானு.
சாமி இருக்குதான்னு கேட்குறேன்.
சாமி இருக்க மாட்டேங்குன்னு தான் கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. சாமி எல்லாம் இருக்கு, ஆனா சிலை இல்லைங்க.
ம்.
சிலையில்
எதுவுமே இருக்காது.
ஏ பகலை மாத்திரம்தான் இருக்கு.
எம்ப்டியா இருக்குமா?
சொம்பு ஒரு நிறைய சொம்பு
ம்ஹ்ம்.
சரி, நெரசம்பு தண்ணி.
முப்பத்தாறு
அப்புறம் அதுக்கு வந்து அந்த பூசை ஆகிற போது துணி, ஜாக்கெட் துணி, சிவப்பு துணி, சீலை, மல்லிகைப்பூ இதெல்லாம் ஒரு, ஆமாம், அது ஒரு கூடை ஒன்று இருக்குது.
ம். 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 தடத்துல வச்சிரணுமா? ஆ.
கூடையில வச்சு தான் முன்னால் வைப்பாங்க.
எது வச்சாலும் கூடையில தான்.
ம்ஹ்ம்.
ஆமாம், என்ன வச்சாலும் அப்படித்தான். கறி ஆக்குனாலும் அப்படியே சட்டியோட கொண்டு போய் வச்சிருவாங்க.
ம்.
மந்திர தேவதை
வறுகறியா குழம்பு கறியா எல்லாம் தத்தோட சட்டி அப்படியே ஆக்குனாங்கன்னா அப்படியே கொண்டு போய் வச்சிருவாங்க
ம்.
அப்படியே.
பார்த்துக்கோ. ஆமாம்,
ம்.
அப்படியே கொண்டு போய் வச்சிருவாங்க முன்னால். இப்படி வச்சு தான் பூசையே பண்ணுவாங்க.
ம்ஹும்.
அப்புறம் வீட்டில் வந்து ஆறு பெ பெரியவங்களா அவங்க பூசை பண்ணாங்கன்னா அப்புறம் பொம்பளை பிள்ளைகளுக்கு அது சாமி வரும்.
ம். ம்.
ம்ஹும். பெண் பிள்ளை.
அப்புறம் ஆமாம், ஆஹா, பொம்பளையா இருந்தாலுமே எங்கள் வீட்டில் எங்கள் நங்கையா இருந்ததா, எங்கள் நங்கையால் தான் அந்த சாமி வரும்
ம்.
அது வாரிசு தாத்தா
பார்த்துக்கோ.
ம்.
வாரிசுல
தாத்தா
ம்ஹும்.
பூ செஞ்சது எங்களுக்கு சந்தோஷம், உங்களை எல்லாம் நல்லா வச்சிருக்கிறேன் அப்படின்னா
ம்.
ம்.
போயிருமாமா.
ம்.
கொஞ்சம் அதில் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் உஸ்ஸு உஸ்ஸுன்னு ஆடுமாமா பார்த்துக்கணும். கம்மியாக வச்சுட்டீங்க,
ம்.
ம்ஹும்.
கம்மியாக வச்சுட்டீங்க அப்படின்னு.
ம்.
அப்புறம் சந்தோஷம்னு சொல்லிட்டா
ம்.
ம்.
இவங்கெல்லாம் இப்படி இப்படிம்பாங்க, ஆவா ஆவா அப்படிம்பாங்க.
ம்.
நாங்கள் பார்த்துருக்கோம். எங்கள் முதலாளி வீட்டில் போய்
வருஷம் வருஷம்
வருஷம் வருஷம் கூப்பிடுவாங்க.
கூப்பிடுவாங்க சாமி போட.
ஓ, கல் கோட்ரு பளிச்சுன்னு வச்சு போட்டோம்.
ம்.
ஒன்று பாக்கி இல்லாத.
ஆமா.
தேங்காய் போனாலும் குப்பை விடக்கூடாது. நல்லா மழைக்காலம் அது பார்ப்பாங்க. தேங்காய் இருக்காய் போட்டாங்கன்னா
ம்.
ஆ.
தேங்காய் ஈடுகாய் போடுறாங்கன்னா அது நான் தேங்காய் குப்பரை விடக்கூடாது.
ம்.
உடைச்சதெல்லாம் எல்லாம் தேங்காய் தான் முக்கியமாக பார்ப்பாங்க.
இப்போ நீயே வந்து இந்த வள்ளிக்கு தேங்காய் போட்டீங்கன்னா அதுக்கு நான் பார்க்கல பார்த்துக்க நல்லது.
ம்.
பாருக்கு அவங்க அதை உடைக்கிறாங்கன்னா தேங்காய் தான் பார்ப்பாங்க.
ம். ஆ. ம்.
ஓ, சரி சரி.
ஒரு காய் கூட இப்படி மண்ணுல போடக்கூடாது.
குப்பரை விடக்கூடாதாம்மா.
ஆ.
ஆ.
இப்போ மூணு இருக்குதில்ல,
மழை க மழை கருப்பாம்மா, அதுதான் நல்லதாம்மா.
ம்.
இப்படி விடக்கூடாது, இப்படி மழை
ம். ம்.
மழை
விழுகணுமாமா
ம்.
ஈடுகாய் அதை அர்த்தம் பார்ப்பாங்க.
தேங்காய்.
அங்கே நாமளே ஓடி போய் போகிறா
ஆ. <laughs> ஓடி போய் பொறுக்குற வேலையில.
ஆமா, ஈடுகாய் ஓடைக்கு
ஆ. <laughs>
அங்கே போ பொறிக்காங்க.
ஓடி போய் பொறுக்கிறது.
ஆ.
அங்கே ஆளுங்க ஒன்று பா பா பொறுக்கூடாதுன்றாங்க.
ம்ஹ்ம்.
அது பார்த்து போட்டா பார்த்து பார்த்து போட்டா
பொறுக்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பாத்துரணும். ஆ.
ஆயிரம் வசதி போடுவாங்க. அது ஆயிரம் வசதி
ஆ.
குப்பரை விழக்கூடாது.
இங்க ஈடுகாய் போட்ட தான் வெளியில வந்துறதாச்சு.
இங்கே நம்ம கப்பல் குப்பரை அமைச்சிக்காங்க.
ம். <laughs> பொறுக்கிட்டு போயி சட்னிக்கு வித்துருவாய்ங்க.
அங்கே அப்படி கிடையாது. கம்முன்னு நின்றுக்குவாங்க.
ம்.
நல்லா உடச்சாலும் பார்ப்பாங்க.
நல்லா உடைச்சா
எல்லா காயும் மலர்ந்துருக்குதா இப்போ
நேத்து நைட்டு எல்லாம் உடைச்சிருப்பாங்கல்ல, அது பூரா இன்னைக்கு சட்னிக்கு வந்திருக்கு.
பொடி பொடியாக இல்லைனாலும் மழை கருப்பாங்க.
ஆ.
அதான் நல்லதாம்மா. குப்பரை விழக்கூடாதா.
காய் குப்புற விடக்கூடாது. அது நாமளே பார்க்கலாம். நம்ம நான் வந்து நம்ம வீட்டு தேங்காய் போடுறோம்ல, நாமளே பார்க்கலாம்.
ம்.
அது எங்க வாங்கிலும் அப்படித்தேன் ஈடு தேங்காய் ஓட்டுறாங்கன்னா அது நின்று பார்ப்பாங்க பார்த்துக்கோ.
ம். ம்.
ஆ எப்படி விழுகுதுன்னு மழை விழுகுதா குப்புற விழுகுதா
மலர்ந்து விழுந்திருந்தா எல்லா பீஸும் மலர்ந்துருந்தா நல்லதாம்மா.
ம்.
இல்லைன்னா கொஞ்சம் குப்பை விழுந்தா கொஞ்சம் கஷ்டம்.
ஆ கொஞ்சம் கஷ்டம் அவங்களுக்கு.
ஒன்றும் ஆபத்தெல்லாம் ஒன்றும் வராது, கஷ்டம்.
இங்க போய் ஈடுதாங்க போய்
<laughs>
இங்கே குப்பரை போய் எடுத்துக்குவாங்க.
பார்க்குறாங்க, தேங்காய் உடைச்சாலும் பார்ப்பாங்க.
உள்ள விழுந்துருவாங்க கொஞ்சம் மாட்டேன்.
ம்.
இங்க வந்து சின்ன சின்ன போனா சரி.
நான் சொல்லல, எனக்கு ஞாபகம் இல்லைன்னு இல்லைன்னு ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்து ரோட்டில் உடனே சொல்லிட்டு இருப்பேன். ஞாபகம் இல்லை,
எல்லாம் வாங்குச்சு, அந்த தேங்காய் மட்டும் வாங்கல.
ஞாபகம் இல்லை. அது வந்து ஆயிரத்தி வருஷத்துக்கு உடைக்கிறது. அந்த என்ன இருந்தாலும் அங்கே தம்பி பேச
அவங்க எல்லாம் இது மனுஷன் வீட்டில்
ஆ உடைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. இப்பவும் உடைச்சிட்டு தான் இருக்கிறாங்க.
கிளம்புனா
அதெல்லாம் நல்லா ஓங்கி சடின்னு போடணும்.
ஆமாம், சடீர் போடணும். காய் ஓடக்கூடாது,
ஆமா, அதெல்லாம்
பொடி பொடியாக ஆயிரணும்.
காய் பொடி பொடியாக போடணும். ஓய் போட்டு சட்டுன்னு உடையணும்.
இவனுக்கெல்லாம் ஒன்றும் அந்த ஈடுதாங்க ஓடுறது.
ஆ அது ஒன்றும் இல்லை, நல்லா வர காயாக இருக்கணும் பார்த்துக்கோ.
<laughs> ம்.
டப்புன்னு உடஞ்சி போயிடும்.
நான் எடுத்து உடைச்சேன்னா மண்டை உடைஞ்சு போயிரு. எதுக்கு வராங்க மண்டை உடைஞ்சு போயிரு.
பொடி பொடி பொடியாக போகணும்.
இவனுக்கெல்லாம் ஈடுதாங்க ஓடுறது.
சத்து இல்ல.
சத்து இல்லை.
சரி ஓங்கி போடுறதுக்கு என்னப்பா
ஓய்
அதுக்கு சத்து வேணும்லங்க. ஓங்கி உடைக்கணும்னா
பார்த்துக்க
அப்புறம் கோயிலுக்கு போகிறாங்களே, இடுதாங்க போடுறாங்களா இல்லையோ, ஐயப்பன் கோயிலுக்கு சின்ன பசங்களும் கூட இப்படி வாங்கி போடுவாங்க.
ஓங்கணும்ல. ம். அந்த அளவுக்கு சத்து இல்ல எனக்கு.
பார்த்துக்க.
இல்லை, பசங்க கூட நிற்கிற வாங்கி போடுவாங்க தேங்காய்.
ம்.
சரி விடுங்க, அடுத்த வருஷம் ஆயுத பூஜைக்கு.
ஆ
நான் வருஷம் போடலாம் கம்முன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
ம்
ஒரு காய் வாங்கிட்டு வந்து குடும்பத்தெல்லாம் வச்சு பூசையில் வச்சு இப்படி பூசை காட்டி காலையில் எழுந்திரிச்சு அந்த இப்படி நல்ல ஓட்டு ஓட்டு.
ம். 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 காலையில் எழுந்திரிச்சா? அப்போயே நைட்டே உடைக்கிறாங்க.
ஏ நைட்டு போடல, காலையில் நைட்டே போடல.
ம்.
ஆ நைட்டு போடல.
ஆமாம், வர வருஷம்.
ஆ வர வருஷம்.
இந்த வருஷம் திருஷ்டியை கழிச்சிட்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
ஆமாம்
என்ன வைப்பேன்?
ம்
ஆமாம், நைட்டே போடல. நம்ம வருஷம் போடுறதுக்கு என்ன?
ம்.
ஓ ஓ சாமி கும்பிட்டு அடைக்கிறதுக்கு என்ன?
நம்ம வருஷம் போடுறதுக்கு என்ன?
ம்.
போடுறாங்க
அது எல்லா பக்கம் உடச்சிட்டு தான் இருக்கிறாங்க இப்போ.
இல்லை, எல்லா கம்முனு முன்னே எல்லாம் கடை கடி எல்லா பக்கம்.
ம்.
எவன் போய் பல்புரம் பொறுக்கிட்டு வந்துடுவான்.
ஆ
ஈஸ்வரன் பொறுக்கிட்டு இருந்தான், அவனே போட்டு வந்தான்.
நானும் ஒரு நாள் பொறுக்கி தின்னு போட்டேன். ஆ அதானே எனக்கு எப்படியோ இருந்தது அன்னையில விட்டவத.
ம்.
மணி இப்பெல்லாம் அதெல்லாம்.
இது வந்து திருஷ்டி கழிச்சு போனாங்க போடுறாங்களா?
ஆ திருஷ்டி எடுத்து போடுறது.
இது காய் இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு இதை சுற்றி தேங்காய் போடுறது இதையெல்லாம் நான் செய்வேன்.
ஏ அந்த காய்திங்களா? இல்லை. அப்புறம் க கோயிலுக்கு போகிறாங்க பாரு, ஐயப்பன் கோயிலுக்கு.
ஆ
கோயில் உடைக்கிறது தேங்காய் எந்த தேங்காய் வேணாலும் இருக்கலாம், நல்லா இருக்கும்.
அதான் இது வந்து திருஷ்டி கழிச்சு.
சரி, நான் போய் திருஷ்டி பண்ணல.
ம் நாங்கள் போகிறோம்.
ஆ நீங்கள் பாரு.
போய் சாப்பிடலாம், பசி நேரம்
நீங்கள் போய் சாப்பிட்டு போங்க போங்க, நேரமாச்சு.
பசி ஆகி பசி.
ம்.